நான் ஒரு உண்மையான நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்ல போகிறேன். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு கூட அப்படி அவர் அற்புதம் செய்வார். இந்த செக்கஸ்லோவியாவில் ஒரு தடவை என்ன நடந்ததுனாக்கா, இங்கே ஜனங்களெல்லாம் பிடிச்சி பிடிச்சி யாரும் பைபிளே வச்சுக்கூடாது, இந்த பைபிளை வச்சிருந்தா உடனே பிடிச்சின்னு போய் போலீஸ்ல போடுவாங்க, ஜெயிலனா போடுவாங்க, இல்லைன்னா அடிச்சு சாவடிச்சிருவாங்க. அந்த மாதிரி கொடுமையான சம்பவம் நடந்து கொண்டு இருந்துச்சு. அந்த தேசத்துல ஒரு பெண்மணி என்ன செய்தாங்கன்னா, ரொம்ப வேதத்தை நேசித்தாங்க. ஐயோ வேதம் இல்லாத என்னால் இருக்க முடியாதுன்னு ரொம்ப நேசித்தாங்க. திடீர்னு பைபிள் வச்சுன்னு அப்பப்போ படிப்பாங்களாம். படிச்சுட்டே வச்சிருக்கும் போது திடீர்னு போலீஸ்கார் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சதும் இங்கே உள்ள வந்து நுழைய நல்லா தேடின்றாங்க. எல்லா ரூம்ல போய் எங்க பைபிள் தேடும் போது நம்ம என்ன பண்றது, எங்க வைக்கிறதுன்னு தெரியல. உடனே என்ன பண்ணாங்க, பிரெட்டுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறது, அந்த மாவுக்குள்ள இந்த பைபிளை வச்சு அப்படியே மூடி அதை எடுத்து என்ன பண்ணா ஓவனில் வச்சுட்டாங்க. வச்சதுதான் வச்சுட்டு பேசாம ஆயிட்டாங்க. எரியுது, அடுப்பு எரியுது, ஓவன் எரியுது, பைபிளை உள்ள வச்சுட்டுக்கிறாங்க. அவங்க எல்லாம் போயிட்ட பிறகு அதை எடுத்து அந்த பிரெட்டை பிரிச்சு பார்த்தா அந்த பைபிள் கொஞ்சம் கூட சேதம் அடையல, அப்படியே இருக்குது, இருந்தது இருந்த மாதிரியே இருக்குது, கொஞ்சம் கூட ஆகலையா. அது ரொம்ப ஆச்சரியமான காரியம் பார்த்தீங்க. நேபுகாத்நேச்சார் காலத்துல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ 3 பேரையும் இந்த பெரிய சிலை வச்சு 60 அடி உயரம் 60 முழம் அகலமான ஒரு பொன் சிலை வச்சு அதை கும்பிட சொன்னா கும்பிட மாட்டான்னு சொன்னப்போ கோவப்பட்டு அக்னி சூளை 7 மணி ஆக்கி அது உள்ள போட்டா அவங்க ஒண்ணுமே அவளை கூட ஒரு தேவத்துக்கு உலாவினால் பார்க்கலாம். ஒண்ணுமே அவர் தடல, முடி கூட வாசனை வரல, துணியும் ஒன்னாவல, ஆளுங்க ஒன்னாவல. அந்த ஜெயவனுள்ள தேவன் இந்த அம்மாவை நேசித்து அந்த பைபிளை கர்த்தர் காப்பாத்தினார். அந்த பைபிளை இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா அதை அப்படியே ஞாபகார்த்தமா வச்சுக்கிறாங்க. இந்த செக்கஸ்லோவியால பிறந்து வளர்ந்த இது என்ன ஆயிடுச்சு, இந்த பைபிள் ஓஹியோ என்ற நகர்ல வசிக்கும் ஷீபோல் என்ற ஒரு விவசாயிக்கிட்ட அந்த பைபிள் இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. அது அவ்வளோ கர்த்தர் பாதுகாத்தாருன்னு அதை வச்சு அவங்க பாதுகாத்துன்னு வராங்க. இப்போ உங்களுக்காக கூட கர்த்தர் அற்புதம் செய்வார்.